சாலை போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ள பரங்கிப்பேட்டை பகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தேசிய விருதாளர் Pudumai Balakrishnan துவக்கி வைத்து பேசினார். கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் சாலை போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் சிதம்பரம் பகுதி அருகே உள்ள பரங்கிப்பேட்டையில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து கல்வி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பரங்கிப்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையேற்றார். பின்னர் பேசிய அவர், பதினெட்டு வயது நிரம்பிய பின்னரே மாணவ மாணவிகள் இருசக்கர வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்றார். சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தேசிய விருதாளர் Pudumai Balakrishnan நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சாலை விபத்துகள் எவ்வாறு நிகழ்கின்றன, எவ்வாறு அவற்றை தவிர்ப்பது என்பது குறித்து ஒளிப்படங்கள் மூலம் விளக்கம் அளித்தார். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் நமச்சிவாயம் வரவேற்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து நடைபெற்ற வினாடி வினா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிறைவாக நாட்டு நலப்பணித்திட்ட அதிகாரி நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கேற்று பயன்பெற்றனர்.